தேர்தலின் போது அரசியல் கட்சிகளுக்கு பெயர் குறிப்பிடாமல் நிதி வழங்கும் தேர்தல் பத்திர நடைமுறை சட்டவிரோதமானது என உச்சநீதிமன்றம் ஒருமித்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதனை பலர் ஆதரித்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். தேர்தல் பத்திரம் என்றால் என்ன? தேர்தல் பத்திரங்கள் என்பது அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் வழிமுறையாகும். இந்த தேர்தல் பத்திரத்தை இந்தியாவில் உள்ள எந்த ஒரு குடிமகனும் அல்லது நிறுவனமும் பாரத ஸ்டேட் வங்கியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைகளிலிருந்து பெறலாம். அதன் வாயிலாக அவர்கள் விரும்பும் எந்த அரசியல் கட்சிக்கும் தங்களது அடையாளத்தை வெளியிடாமல் நன்கொடை அளிக்கலாம். எப்போது இது அமல்படுத்தப்பட்டது? மத்திய அரசு தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை 2017ஆம் ஆண்டு அறிவித்தது. அதை 2018ஆம் ஆண்டில் சட்டப்பூர்வமாக செயல்படுத்த தொடங்கியது. இத்திட்டத்தின் கீழ் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் குறிப்பிட்ட கிளைகளிலிருந்து ரூபாய் 1000 முதல் 10,000, 1 லட்சம், 10 லட்சம் என 1 கோடி வரை மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களையும் வாங்கலாம். ஜனவரி, ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் ஆகிய மாதங்களில் 10 நாட்களுக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கலாம். மக்களவைத் தேர்தல் நடக்கக்கூடிய ஆண்டில் கூடுதலாக 30 நாட்களுக்கும் இவை வழங்கப்படும். தேர்தல் பத்திரங்களின் ஆயுட்காலம் 15 நாட்கள் மட்டுமே. அவற்றை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்க மட்டுமே பயன்படுத்த முடியும். இருப்பினும் இந்த முறையில் பெறும் நன்கொடை குறித்த தகவல்களை பொதுவெளியில் அறிவிக்க தேவையில்லை என அரசு திட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. இதனால் பலரும் இந்த தேர்தல் பத்திரங்களை தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பும் வழங்கியுள்ளனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது என்ன? தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. தேர்தல் நடைமுறைகள் அனைத்தும் வெளிப்படையாக இருக்கும் நிலையில் தேர்தல் நிதி தொடர்பான தகவலும் வெளிப்படையாக இருப்பது அவசியம். இதனை வெளிப்படையாக தர மறுப்பது அரசியல் சட்டப்பிரிவு 19(1)(a) படி தகவல் பெறும் உரிமைக்கு எதிரானது. எனவே தேர்தல் பத்திர திட்டம் சட்டவிரோதமானது என நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் தேர்தல் பத்திரங்கள் வழங்குவதை வங்கிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் இன்று வரை வாங்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் குறித்த தகவல்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும். இந்த தகவலை வரும் மார்ச் 13ஆம் தேதிக்குள் தங்களின் இணையதளத்தில் வெளியிடுமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பத்திரத்தில் உள்ள சிக்கல் என்ன? தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக நன்கொடை வழங்கும் விவரங்களை ரகசியமாக வைத்திருப்பது கருப்பு பண புழக்கத்தை அதிகரிக்கும் என்னும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. பெரிய தனியார் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் நிதி வழங்க இந்த திட்டம் வழிவகுக்கிறது. இப்படியான குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வந்தனர். தீர்ப்புக்கு கட்சி தலைவர்களின் ரியாக்‌ஷன் என்ன? உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று பேசியுள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், தேர்தல் பத்திரங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானவை என உச்சநீதிமன்றம் மிக பெரிய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இது வெளிப்படையான தேர்தல் நடைமுறையையும் அமைப்பின் ஒழுங்கையும் உறுதி செய்துவிடும். இந்த தீர்ப்பு மக்களாட்சியை மீட்டிருப்பதோடு அனைத்து அரசியல் கட்சிகளும் சமதளத்தில் போட்டியிடும் வாய்ப்பையும் வழங்கி இருக்கிறது. மேலும் இது அமைப்பின் மீதான சாமானிய மனிதரின் நம்பிக்கையையும் காப்பாற்றியுள்ளது என கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, லஞ்சம் மற்றும் கமிஷன் வாங்குவதற்கான திட்டமாக தேர்தல் பத்திரங்களை பாஜக மாற்றியது. உச்சநீதிமன்ற தீர்ப்பால் இது தடை செய்யப்பட்டுள்ளது. மோடியின் ஊழல் கொள்கைக்கான ஆதாரமே இந்த தேர்தல் பத்திரம் என கருத்து தெரிவித்துள்ளார். சிவசேனா கட்சியை சேர்ந்த ஆனந்த் தூபே, தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தின் கீழ் அரசியல் கட்சிகள் அரசும் எங்கிருந்து நிதி பெறுகின்றன என்பதை தேர்தல் ஆணையம் தெரிவிக்க வேண்டும். இத்தனை நாட்களாக அது மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இது மிகப்பெரிய தீர்ப்பு என வரவேற்று பேசியுள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சியின் ஊடகப் பிரிவு பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ், மோடி அரசால் பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்ட தேர்தல் பத்திர திட்டம் நாடாளுமன்ற சட்டம் மற்றும் அரசியலமைப்புக்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு அளித்துள்ளது. இது வரவேற்கத்தக்கது. இந்த தீர்ப்பு பணத்துக்கு எதிராக நமது வாக்குகளின் அதிகாரத்தை வலுப்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பை வரவேற்று பேசியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பது மகிழ்ச்சியான செய்தி என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து பாஜக தலைவர் முக்தர் அப்பாஸ் நக்வி, எந்த தீர்ப்பு வந்தாலும் அதை அரசு ஆய்வு செய்து நாட்டு நலனுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும் என கருத்து தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து பேசியுள்ள முன்னாள் காங்கிரஸ் நிதி அமைச்சர் ப. சிதம்பரம், தேர்தல் பத்திரங்கள் திட்டம் சமத்துவம், நியாயம், ஜனநாயகம் ஆகிய ஒவ்வொரு கொள்கையையும் மீறியது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் தனி நபர்களின் நன்கொடையால் மட்டுமே 90% பாஜக வளர்ந்திருப்பது அம்பலமாகும். யார் பணம் கொடுத்தார்கள், எப்போது பணம் கொடுத்தார்கள், எந்த கட்சிக்கு கொடுத்தார்கள் என்பதை மக்கள் தெரிந்து கொள்வார்கள் என கூறியுள்ளார்.